ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டியில் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது இருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு அப்பார்ட்மெண்ட் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இந்த கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து உங்களுக்கு வீடு அம் அமைஞ்சிருக்குங்க. இதுக்கு நியர்பையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து கூட ப்ராப்பர்ட்டி வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் நம்ம வந்து ப்ரா பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டி தாங்க. வாங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துல லைக் கொடுங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்டாக ஒன்று ப்ராப்பர்ட்டி தாங்க, இந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால் தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிவிட்டு இந்த வீடை வந்து பார்க்கலாம். நீங்கள் டேரெக்டாக பில்டர் கையிலே பார்த்து வாங்கிக்கலாங்க. நல்ல ஒரு அழகான எலிவேஷன் தான். எலிவேஷன் டிசைன் நல்லா பார்க்கறது சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஒரு nine fifty square feet of லேண்டில் two thousand square feet building கொண்ட ஒரு வீடு தாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one crore and fifteen lakhs. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு எலிவேஷன் டிசைன் தாங்க. மெயின் கேட் வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்கொயர் டியூப் ராட்டில் தான் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் நிறுத்துற அளவுக்கு ஒரு கார் பார்க்கிங்க. எலிவேஷனில் நல்ல அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க ஒரு லீஃப் டிசைனில். பாருங்கள் கார் பார்க்கிங் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து உங்களுக்கு வந்து செட் பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. சவுத் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து மெயின் டோரு மெயின் டோர் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து டோர் ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு டிவி யூனிட் வச்சு நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து இந்த ஹால் இருக்குங்க. ரெண்டு ஜன்னல் வச்சு இந்த ஹாலை வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு வாஷ் பேஷன் வந்துருங்க. டிவி யூனிட் வச்சு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கொஞ்சம் கம்மியாக இருந்து இப்போ ஃபுல்லாகவே போட்டாச்சு பாருங்கள். எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது இந்த ஹாலு. டிவி யூனிட் நல்லா அழகாகவே இருக்குங்க. எல் டைப்பில் உங்களுக்கு சோஃபா போட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் கிச்சன் அக்னிமுல்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்னால கொஞ்சம் பெயிண்ட் டப்பாலாம் கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இந்த கிச்சன் நல்ல பெரிய சைஸுங்க. ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினேழுன்ற சைஸில் நல்ல ஒரு கல்யாணத்துக்கே நின்று சமைக்கலாம் அந்த அளவுக்கு வந்து நல்ல மாடுலர் கிச்சன்லாம் பண்ணி எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு கவுண்டர் டாப்பும் கிரானைட்டு, மேலே வந்து ஃபுல்லாக ஸ்பைஸ் ரேக்கு. இதில் ஒரு இன்னொரு ப்ளஸ் என்னென்னா செட் பேக்கு நல்ல ஒரு அழகான ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. ஆஸ் பர் வாஸ்து உங்களுக்கு வந்து சனி மூலை கொஞ்சம் வளர்ந்துருக்குங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவே இருக்குங்க. நிறைய பேர் கோஸ் கோஸுன்னுவாங்க, கோஸ் கிடையாது, இது வாஸ்து நம்பர் ஒன் அப்படின்னு பண்ணிக்கிட்டாங்க. இதுல இருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூம் ஒரு டோரு அழகான ஒரு ப்ளஸ் டூ டோர் தான். உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பெட்ரூம், டபுள் கலர் ஷேடில் பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து ஒரு பத்துக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து அழகாக இங்கே பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த பெட்ரூமில். இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க.
கீழே கீழே உங்களுக்கு வந்து காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து டைல்ஸ் வந்து நல்லா அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. எல்லாம் ஃபுல்லாக ஃபிட்டிங்ஸ்லாம் கொஞ்சம் வச்சுருக்காங்க, அதனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குங்க. மாடி மாடிக்கு வந்து நல்ல ஒரு பெரிய அகலமான ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸ்லாம் பார்த்துடலாம். வழியாக மேலே வந்தீங்கன்னா மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு லாபி ஏரியாங்க. இங்கே ஒரு wash basin, washing machine provision கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான லாபி ஏரியா. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றரைக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் இந்த பெட்ரூம். மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டு, ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டாய்லெட் பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. சீலிங் வரைக்குமே டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் ஒரு ஆறுக்கு எட்டுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. இதுல வந்து வந்தீங்கன்னா இது ஒரு பால்கனி ஏரியாவுக்கு டோரு. இது வந்து பால்கனி ஏரியா. பால்கனி ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் இந்த பால்கனி நல்லா அழகாகவே வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரோட் சைட் வியூவு பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் ரோட் சைட் வியூ வந்து அவ்வளோ அழகாகவும் ரம்மியமாகவும் இருக்குன்ட்டு. டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடு, உங்களுக்கு வந்து வாட்டர் கனெக்ஷன், இது ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் எல்லாமே இருக்குங்க. வாங்க போயிட்டு இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட டோரும் அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா பாருங்கள், இது வந்து பெட்ரூமா இல்லை ஹாலான்ற லெவலில் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு ஜன்னல் வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். ஒரு பதினாலுக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டு, பிவிசி டோர் போட்டு நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸு இது வரைக்கும் சீலிங் வரைக்குமே அடிச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு ஏழுக்கு ஒம்போதுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சொன்னாங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருன்னா அந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு இருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது வந்து ரேட் வந்து மறுபடியும் சொல்கிறேன், one crore and fifteen lakhs, nine fifty square feet of லேண்டில் ஒரு டூ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் வருங்க. த்ரீ பெட்ரூம், நல்ல ஒரு ப்ரீமியம் லொக்கேஷனு. உங்களுக்கு வந்து கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து ஒன் கிலோமீட்டர், பல்லாவரம் டு குன்றத்தூர்லேருந்து ஒன் கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.